அனைவருக்கும் வணக்கம். முருகன் பாடல் திரு அருட்பிரகாச வள்ளலார் இயற்றிய தெய்வமணி மாலையில் இருந்து. திரு ஓங்கு புண்ணியச் செயல் ஓங்கி அன்பருள் திரளோங்கு செல்வமோங்க செறி ஓங்க அறிவோங்கி நிறைவான இன்பம் திகழ்ந்தோங்க அருள் கொடுத்து மறு ஓங்கு செங்கமல மலர் ஓங்கு வனம் ஓங்க வளர்கருணை மயம் ஓங்கி ஓர் வரம் ஓங்கு தெல்ல முதவயம் ஓங்கி ஆனந்த வடிவாகி ஓங்கி ஞான உரு ஓங்கும் உரு ஓங்கும் உணர்வின் நிறை ஒளி ஓங்கி ஓங்கும் மயில் ஊர்ந்தோங்கி எவ்வுயிர்க்கும் உரம் ஓங்கும் நின்பதம் என் உளம் ஓங்கி வளம் ஓங்க உய்கின்ற நாள் எந்த நாள் தரு ஓங்கு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலம் ஓங்கு கந்த வேலே தன்முகத்துய்ய மணி உன்முக சைவமணி சண்முகத் தெய்வமணியே தன்முகத்துய்ய மணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. பரம் ஏது வினை செய்யும் பயன் ஏது பதி ஏது பசு ஏது பாசம் ஏது பத்தியே தடைகின்ற முத்திரத்தருள் ஏது பாவ புண்ணியங்கள் ஏது வரமேது தவமேது விரதம் ஏதொன்றும் இலை மனம் விரும்பு உணவுண்டு நல் வத்திரம் அணிந்து மட மாதர் தமை நாடி நறு மலர் சூடி விளையாடி மேல் கர கரமேவ விட்டு முளை தொட்டு வாழ்ந்து அவரோடு கலந்து மகிழ்கின்ற சுகமே. கண் கண்ட சுகம் இதே கை கண்ட பலன் எனும் கயவரை கூடாதருள் தரமேவு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்த வேலே தன்முகத்துய்ய மணி உன்முக சைவ மணி சண்முகத் தெய்வமணியே தன்முகத்துய்ய மணி உன்முக சைவ மணி சண்முக தெய்வமணியே. ஒருமையுடன் நினதும் திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். பெருமை பெருநினது புகழ் பேச வேண்டும் பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும் மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மறுவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும் உனை மறவாதிருக்க வேண்டும்.
மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும் நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர்த்தலமோங்கு கந்த வேலே. தன்முகத்துய்ய மணி உன்முக சைவ மணி சண்முகத் தெய்வ மணியே. தன்முகத்துய்ய மணி உன்முக சைவ மணி சண்முகத் தெய்வ மணியே. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். முருகன் பாடல் பாரதியார் இயற்றியது. முருகா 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 முருகா, வருவாய் மயில் மீதினிலே வடிவேலுடனே வருவாய். வருவாய் மயில் மீதினிலே வடிவேலுடனே வருவாய். தருவாய் நலமும் தகவும் புகழும் தவ தவமும் திறமும் தனமும் கணமும். தருவாய் நலமும் தகவும் புகழும் தவமும் திறமும் தனமும் கணமும். முருகா முருகா முருகா. அடியார் பலரிங்குளரே அவரை விடுவித்தருள்வாய். அடியார் பலரிங்குளரே அவரை விடுவித்தருள்வாய். முடியாமறையின் முடிவே அசுரர் முடிவே கருதும் வடிவேலவனே. முடியாமறையின் முடியே அசுரர் முடிவை கருதும் வடிவேலவனே. முருகா முருகா முருகா. சுருதி பொருளே வருக, துணிவே கனலே வருக. சுருதி பொருளே வருக, துணிவே கனலே வருக. கருதி கருதி கவலைப்படுவார் கவலை கடலை கடியும் வடிவேல். கருதி கருதி கவலைப்படுவார் கவலை கடலை கடியும் வடிவேல். முருகா முருகா முருகா. அமராவதி வாழ் உறவே அருள்வாய் சரணம் சரணம். அமராவதி வாழ் உறவே அருள்வாய் சரணம் சரணம். குமராபிணி யாவையுமே சிதற குமுறும் சுடர்வேலவனே சரணம். குமராபிணி யாவையுமே சிதற குமுறும் சுடர்வேலவனே சரணம். முருகா முருகா முருகா.
அறிவாகிய கோவிலிலே அருளாகிய மடிமேல் அறிவாகிய கோவிலிலே அருளாகிய தாய் மடிமேல் பொறிவேலுடனே வடிவா வளர்வாய் அடியார் புதுவாழ் உறவே புவி மீதருள்வாய். பொறிவேலுடனே வளர்வாய் அடியார் புதுவாழ் உறவே புவி மீதருள்வாய். முருகா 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 குருவே பரமன் மகனே குகையில் வளரும் கனலே. குருவே பரமன் மகனே குகையில் வளரும் கனலே தருவாய் தொழிலும் பயனும் அமரர் சமராதிபனே சரணம் சரணம். தருவாய் தொழிலும் பயனும் அமரர் சமராதிபனே சரணம் சரணம். முருகா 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 முருகா. நன்றி, வணக்கம்.